எங்களை வந்து UNDP நிறுவனமும் மாவட்ட செயலகத்தில் இருந்த ஒரு ஆளும் பிரதேச செயலகத்தில் இருந்த திட்டமிடல் உதவி திட்டமிடல் பணிப்பாளரும் பிரதேச செயலாளரும் இருந்துதான் எங்களை வந்து நேர்முக பரீட்சை மூலம் தான் அவங்க சில கேள்விகளை கேட்டாங்க. அதன் மூலம் தான் நாங்கள் இந்த பயிற்சி நெறிக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் அனுமதிக்கப்பட்டோம். அனுமதிக்கப்பட்டதில் பார்த்தீங்கன்னா பிரதேச செயலகங்கள்னு சொல்லக்குள்ள ஒரு பிரதேச செயலகம் வந்து இல்லாமல் மண்முனை வடக்கு, ஏறாவூர், தென்னெரு, களுவாஞ்சிக்குடி அப்படியான அந்த பரவலான பிரதேச செயலகங்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் தான் UNDPயால் இந்த பயிற்சி நெறி திட்டத்துக்கு வந்து இணைத்துக் கொள்ளப்பட்டன.
இந்த பயிற்சியில் நீங்கள் எவ்வாறான விடயங்களை கற்றுக்கொண்டீங்க? அதை உங்களோட பிரதேசத்துக்கு நீங்கள் என்ன அதை கொண்டாக மேற்கொண்ட நடவடிக்கை?
இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் வந்து ஸ்பெஷலாக முக்கியமான நான் ஒரு விஷயத்தை சொல்லணும் என்னடான்னு சொன்னால், இங்கே வந்து நாங்கள் யாருமே இன்ட்ரடியூஸ் இல்லாதாக்கள். எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு திசையிலிருந்து வந்தாக்கள். நாங்கள் வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட 120 பேர் தான் எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்டனாங்க. அதில் வந்து 3 பிரிவாக பிரித்தாங்க, ஏ, பி, சி என்று. இந்த ஏ வந்து வாகரை, கதிரவெளி அப்படியான பிரதேசங்கள், பி வந்து தன்னாமுனை, ஓட்டமாவடி அப்படியான பிரதேசங்கள், சி வந்து களுவாஞ்சிக்குடி, மட்டக்களப்பு நகர் பகுதி, மற்ற ஏறாவூர். இந்த மூன்று விஷயங்களுக்குள்ளையும் பார்க்கக்குள்ள மட்டக்களப்பு மாவட்டத்தை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாணவர்கள் வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம். அப்போ எங்களுக்கு அங்கே வழங்கப்படுற பயிற்சிகளை பார்த்தீங்கன்னா, முதலாவது எங்களோட சமூகத்தில் காணப்படுற பிரச்சனைக்கு நாங்கள் என்ன விதமாக தீர்வு காணலாம், எப்படியான நிகழ்ச்சிகளை நாங்கள் அவங்களுக்குள்ள சமூகத்துக்குள்ளே கொண்டு போகலாம் அப்படின்ற அப்படியான விஷயங்களுக்கு அமைவாக தான் எங்களுக்கு வந்து பாடத்திட்டங்கள் வந்து அவங்க தெரிவு செஞ்சிருந்தாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முரண் முகாமைத்துவம், கருத்திட்ட முகாமைத்துவம் என்று ரெண்டு விஷயம். இந்த முரண் முகாமைத்துவம்ன்றது உண்மையாக எங்களோட சமூகங்களுக்கு தேவையானது. ஏனெண்டா எப்படியோ ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரக்குள்ள முரண் அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே உருவாகுது. அப்போ இந்த முரண் முகாமைத்துவத்தை படிப்பிக்கக்குள்ள எங்களுக்கு சார் சில டிபேட்டுகள், சில அந்த ஒரு ப்ரோக்ராமை நாங்கள் எப்படி அங்கே நடத்தலாம் அந்த சமூகத்தை, அப்படி டைம் இல்லை. இப்போ இப்படியான ஒரு விஷயங்களை செஞ்சு செஞ்சு எந்த விஷயமே எடுத்தோன்னே நாங்கள் ஒருத்தரையும் நாங்கள் உள்வாங்க இயலாது. அடிப்படை மெல்ல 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 நாங்கள் இப்படி செய்யக்குள்ள எங்களை பார்த்து மற்றவங்களும் இதை படிக்கணும். நான் நினைக்கிறேன் UNDP எங்களோட மட்டும் இருக்காம அடுத்த 2 பேட்சுக்கும் ஆரம்பிக்க போகிறாங்க. அப்போ அப்படியே ஆரம்பிக்கக்குள்ள நாங்கள் உள்வாங்கி உள்வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் பேராக நாங்கள் சமூகத்தோடைய கொண்டு போகக்குள்ள இந்த எங்களை சீரழிச்சு கொண்டிருக்கிற இந்த மதுபாவனை, சிறுவர் துஷ்பிரயோகம், அடுத்த வறுமை. இந்த வறுமை வாரத்துக்கு காரணம் கடன் என்ற ஒரு சாமான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சரியான கூட. இப்போ இன்றைக்கு நாங்கள் நடந்த இப்போ இந்த இளைஞர்களை நாங்கள் வலுப்படுத்துகிற நேரம் தான் அவங்களுக்கும் குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் என்று தேட ஆரம்பிப்பாங்க. தேடல் ஒன்று இருக்கிற நேரம் தான் எங்களோட பிரச்சனைக்கான தீர்வும் வந்து சேரும். அதான் எங்களோட அபிப்பிராயம். நாங்கள் எங்களோட டீம் வந்து எங்களோட இளையோர் தலைமைத்துவ அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தில் டீமில் வந்து நாங்கள் யோசிச்சிருக்கிற விஷயம் அப்படிதான், ஏதாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருப்போம். கடைசியில் எது கிடைக்குதோ அதை நாம் பெற்றுக்கொள்வோம்.